அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோல பார்க்கிறோம். இதை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக தட்கல் டிக்கெட் புக்கிங். ஜூலை 1ஆம் தேதி முதல் தட்கல் டிக்கெட் புக் செய்யும் அனைவரும் தங்களது IRCTC கணக்குடன் ஆதார் எண்ணை கட்டாயம் இணைத்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்பு இந்த தட்கல் டிக்கெட் முன்பதிவு தொடங்கும் முதல் 30 நிமிடங்கள் தங்களுடைய IRCTC கணக்கோடு ஆதார் எண்ணை இணைத்து KYC முடித்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஏசி பெட்டிகளுக்கு காலை 10 மணி முதல் 10:30 மணி வரையிலும், ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு காலை 11 முதல் 11:30 மணி வரையிலும் முகவர்கள்
டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாது.
மேலும் IRCTC இணையதளம் மற்றும் செயலி மூலம் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக UPI மாற்றம். இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் இந்த UPI சிஸ்டமில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த தயாராக உள்ளது. குறிப்பாக இந்த மாற்றம் வரும் ஜூன் 30ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும். 2025 ஜூன் 30ஆம் தேதி முதல் கூகுள் பே, போன் பே, பேடிஎம் போன்ற அனைத்து UPI ஆப்களும் இனி பரிவர்த்தனைகளின் போது பெறுநரின் அதிகாரப்பூர்வ பேங்க் அக்கவுண்ட் பெயர் மட்டுமே காண்பிக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போது போனில் உள்ள UPI செயலிகளில் பணம் பெறுவோரின் பெயர் அல்லது புனை பெயர் போன்றவை தெரியும். ஆனால் புதிய விதிகளின் கீழ் இனி புனை பெயர் தெரியாது. மொத்தமாக வரும் ஜூன் 30க்கு பிறகு பணம் மாற்றுவதற்கு முன்பு பணம் பெறும் நபரின் அதிகாரப்பூர்வ வங்கி பதிவு செய்யப்பட்ட பெயரை UPI system தானாகவே காண்பிக்கும். அடுத்த அறிவிப்பாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆனது EPFO 3.0 திட்டத்தை இந்த ஜூன் மாதமே அறிமுகம் செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதனால் வரை இந்த திட்டம் வரவில்லை. எனவே வரும் ஜூலை மாதத்தில் EPFO 3.0 அறிமுகம் செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த திட்டம் மூலம் ATMகள் மற்றும் UPI மூலம் உடனடி PF பணம் எடுப்பதற்கும் UPI செயலிகள் மூலம் இருப்பு சரிபார்ப்புகளுக்கும் விரைவான கோரிக்கை செயலாக்கத்திற்கும் உதவும் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக பேன் கார்டு வரி ஏய்ப்பை தடுக்கும் வகையிலும் அடையாள சரிபார்ப்பை வலுப்படுத்தும் நோக்குடன் ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய பேன் கார்டு பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தற்போதைய நடைமுறையில் விண்ணப்பதாரரின் பெயர், பிறப்புச் சான்றிதழ் அல்லது பிற அடையாள சான்றிதழ் இருந்தாலே பான் கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் புதிய விதிமுறைப்படி ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு பான் கார்டுக்கு விண்ணப்பிக்க எவரும் செல்லுபடியாகும் ஆதார் எண்ணை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அதுவே விண்ணப்ப செயல்பாட்டின் போது முக்கிய சரிபார்ப்பு ஆவணமாக செயல்படும் எனவும் கூறப்படுகிறது.